வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஏழாவது வேகன்சி இது ஒரு வெப் டிசைனருக்கான வேகன்சி, இணையதள வடிவமைப்பாளருக்கு. இந்த வேகன்சி வந்து ஒன்டாரியோ காலிங்வுட் பிளேஸில் இருக்குது. இது ஒன் சைட் ஒர்க்காக இருக்கும், ரிமோட் ஒர்க் இல்லை. நீங்கள் அங்கே சென்று தான் வேலை செய்ய வேண்டும். ஒரு மணித்தியாலத்துக்கு $33.8 சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. காலை, ஈவினிங் ஷிஃப்ட், மார்னிங் ஷிஃப்ட் என்று சொல்லி பல்வேறு பணி நேரங்கள் இங்கே இருக்கின்றது. ரெண்டு வேகன்சி இருக்குது. இங்கிலீஷ் நாலேஜ் அவசியம், பேச்சுலர்ஸ் டிகிரி அவசியம், 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. ஏராளமான நிபந்தனைகள் இந்த வேலைக்கு இருக்கின்றது நேயர்களே. கட்டாயம் அதை நீங்கள் பார்த்து விட்டு தான் அப்ளை பண்ண வேண்டும். ஸோ டீட்டெயில்ஸை வந்து வாட்ஸ்அப்பில் போடுறேன். ஏன்னா ஆடியோ வீடியோவில் இதை சொல்லுகின்ற போது உங்களுக்கு அது புரியுமாக இருக்காது. ஸோ டீட்டெயிலாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் அந்த அவர்களுடைய நிபந்தனைகளை போடுகிறேன். ஆனால் இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு சொன்னால், வழக்கம் போல தான் இந்த வேலைக்கும் வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் அவசியம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. mcmdlusso.jobs@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். வார மாதம் 27ஆம் தேதிக்கு முன்பதாக இந்த வேலைக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களுடைய சுயவிவர கோவைகளை உடனடியாக அனுப்புங்க. டீட்டெயில் வந்து வாட்ஸ்அப்பில் போடுறேன். ஸோ மறக்காம எடுத்துருங்க. அதே போல நேயர்களே, உங்களுடைய நண்பர்களையும் முடிந்த அளவுக்கு, அதாவது கனடாவிலே வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற தற்போது நிறைய பேர் வந்துட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு குரூப் இருக்குது, சேனல் இருக்குது அப்படின்றத சொல்லி அவர்களையும் பயன்பட வையுங்கள். அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஹோம் சப்போர்ட் ஒர்க்கருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. வீட்டு பணியாளருக்கான ஒரு வேகன்சி. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்துங்க. Thank you.